நடைபெறுகின்ற போராட்டம் மாநிலம் தழுவிய போராட்டம், கோரிக்கை முழக்க போராட்டம், வெல்லட்டும் சிறக்கட்டும். கண்டிக்கின்ற, கண்டத்துகின்ற, நடத்துகின்ற தொடக்க கல்வித்துறையை அரசாணை 243 ரத்து செய், ரத்து செய். என்ன ஆச்சு, என்ன ஆச்சு? 12/10/23 டிட்டோஜாக் பொறுப்பாளர்களுடன் சென்னையில் நடைபெற்ற பேச்சுவார்த்தை என்ன ஆச்சு? பிறப்பித்திடு, பிறப்பித்திடு. ஏற்றுக்கொண்ட கோரிக்கைகளுக்கான பணி இதுவே எங்கள் கோரிக்கை, இன்றைய நாளின் கோரிக்கை. அரசாங்கம் ஏற்க நீயும் மறுப்பாயானால் போராட்டங்கள் தீவிரமாகும். வெல்லட்டும் சிறக்கட்டும். நியாயமான கோரிக்கைகளை வலியுறுத்தி வலியுறுத்தி நடைபெறுகின்ற போராட்டம் மாநிலம் தழுவிய போராட்டம். இன்றைய நாளின் கோரிக்கை ஏற்க வேண்டும், ஏற்க வேண்டும். ஏற்க நீயும் மறுப்பாயானால் போராட்டங்கள் தீவிரமாகும். ஒன்றுபடுவோம், போராடுவோம், வெற்றி கிட்டும் வரை இறுதி வெற்றி. நன்றி தோழர்.
அன்பார்ந்த தோழர்களே, தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர்களின் கூட்டு நடவடிக்கை குழு சார்பாக இன்று மாநிலம் முழுவதும் மாநில முன்னுரிமை கோருகின்ற அரசாணை 243 ரத்து செய்ய வேண்டும் என்ற முதல் கோரிக்கையாக வைத்து தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகர்களிலும் கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. அதில் ஒரு பகுதியாக கரூர் மாவட்டத்தில் நடைபெறக்கூடிய இந்த போராட்டத்திற்கு நமது தமிழ்நாடு தொடக்கக்கல்வி ஆசிரியர்களின் கூட்டு நடவடிக்கை குழுவின் மாவட்ட ஒருங்கிணைப்பாளரும் தமிழ்நாடு ஆசிரியர் கூட்டணியின் மாநில பொருளாளருமாகிய அன்பு தோழர் அண்ணன் பெரியசாமி அவர்களை தலைமையேற்று நடத்தி கொடுக்குமாறு அனைவர் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
அதை நான் வழிமொழிகிறேன்.
டிட்டோஜாக்கின் சார்பாக டிட்டோஜாக் உயர்மட்ட குழுவில் எடுக்கப்பட்ட முடிவை தமிழகம் முழுக்க நடைமுறைப்படுத்தும் நிகழ்வாக தொடர் போராட்டங்கள் வரும் 3ஆம் தேதி வரை, இன்றைய ஆர்ப்பாட்டம் முதல் பிரச்சார இயக்கம் வரை, முற்றுகை வரை, முற்றுகை என்பது மறியல் வரை நடைபெறுகின்ற போராட்டத்தின் முத்தாய்ப்பாக இன்று கரூர்
அரசாங்கம் ஏற்க நீயும் மறுப்பாயானால் போராட்டங்கள் தீவிரமாகும். வெல்லட்டும் சிறக்கட்டும். நியாயமான கோரிக்கைகளை வலியுறுத்தி வலியுறுத்தி நடைபெறுகின்ற போராட்டம் மாநிலம் தழுவிய போராட்டம். இன்றைய நாளின் கோரிக்கை ஏற்க வேண்டும், ஏற்க வேண்டும். ஏற்க நீயும் மறுப்பாயானால் போராட்டங்கள் தீவிரமாகும். ஒன்றுபடுவோம், போராடுவோம், வெற்றி கிட்டும் வரை இறுதி வெற்றி. நன்றி தோழர்.
அன்பார்ந்த தோழர்களே, தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர்களின் கூட்டு நடவடிக்கை குழு சார்பாக இன்று மாநிலம் முழுவதும் மாநில முன்னுரிமை கோருகின்ற அரசாணை 243 ரத்து செய்ய வேண்டும் என்ற முதல் கோரிக்கையாக வைத்து தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகர்களிலும் கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. அதில் ஒரு பகுதியாக கரூர் மாவட்டத்தில் நடைபெறக்கூடிய இந்த போராட்டத்திற்கு நமது தமிழ்நாடு தொடக்கக்கல்வி ஆசிரியர்களின் கூட்டு நடவடிக்கை குழுவின் மாவட்ட ஒருங்கிணைப்பாளரும் தமிழ்நாடு ஆசிரியர் கூட்டணியின் மாநில பொருளாளருமாகிய அன்பு தோழர் அண்ணன் பெரியசாமி அவர்களை தலைமையேற்று நடத்தி கொடுக்குமாறு அனைவர் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
அதை நான் வழிமொழிகிறேன்.
டிடோஜாக்கின் சார்பாக டிடோஜாக் உயர்மட்ட குழுவில் எடுக்கப்பட்ட முடிவை தமிழகம் முழுக்க நடைமுறைப்படுத்தும் நிகழ்வாக தொடர் போராட்டங்கள் வரும் 3ஆம் தேதி வரை, இன்றைய ஆர்ப்பாட்டம் முதல் பிரச்சார இயக்கம் வரை, முற்றுகை வரை, முற்றுகை என்பது மறியல், மறியல் வரை நடைபெறுகின்ற போராட்டத்தின் முத்தாய்ப்பாக இன்று கரூர்.